திருப்பூர் கணபதி நகர் பக்கத்தில் நல்லா டெவலப் ஆகிடுச்சு. கடையெல்லாம் வந்திருக்கு. நம்ம வீடு அதான் அந்த இடத்துல தான் இருக்குது. கிட்ட போவோம். கார் கணபதி நகர் நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஒரு ஒரு வீடு தான் இருந்தது, இப்போ நல்லா இருக்குது. அதான் அந்த கடை, அந்த பில்டிங்கு கடை. இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி, கணபதி நகர்னு சொல்லிட்டு. இந்த இது உள்ளார போன உடனே வீடு கடை எய்த்தாப்பில் இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, கம்பெனி மாதிரி சூப்பராக. இந்த கம்பெனிலேருந்து அந்த கார் நிற்கிது, அங்கே தான் நம்ம வீடு. முதல்லாம் வீடு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வீடு நிறையா வந்துருச்சு. நல்லா டெவலப் ஆகிருக்கு, பயங்கர டெவலப் ஆகிருக்கு, சூப்பர் டெவலப். முதல்ல வீடு இல்லாமல் வந்து இப்போ வீடு நிறையா வந்திருக்கு. அந்த தெருவில் வந்திருக்கு, பக்கத்து தெருவு, இந்த பக்கத்து தெருவு, நிறைய வீடு வந்துடுச்சு. எல்லா பில்டிங்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக தான் இருக்குது. சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த மச்சான் வீடு இங்கே இருக்குது, அதுக்கு எய்த்தாப்புல நம்ம இடம். இங்கே ஒரு கம்பெனி வந்திருக்கு. இந்த வேன் நிற்கிது, இது ஒரு கம்பெனி. இந்த நூல் கம்பெனி சொல்லுவாங்க, அது மாதிரி நூல் கம்பெனி. இந்த பிள்ளைங்க கோலம் போடுறாங்களே, அதான் மச்சான் வீடு. எய்த்தாப்புல அவங்க இடம். அதுக்கு எய்த்தாப்புல தான் நான் வைக்கிறோம். இதுதான் நம்ம பில்டிங்கு. ஸ்ரீகாந்த் பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம ஒரு வீடு தான் இருந்துச்சு. ஒரு வீடு அவங்க வீடு தான் இருந்துச்சு. ஒரு மூணு வீடு தான் இருந்துச்சு. நிறையா வீடு இருக்குது. சூப்பர். சுட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் இடம். இது வீடு உள்ள ரூமு கீமு எல்லாமே இருக்குது. வெளியே மரங்கள்லாம் வச்சு கார் நிப்பாட்டலாம். இந்த இடம் காலியாக காம்பவுண்ட் சுவர்லாம் இருக்குது. இது பாதியில் நிற்கிது பில்டிங்கு, இன்னும் கொஞ்சம் இருக்குது வேலை. சூப்பராக பிக்கப் ஆகிடுச்சு ஏரியா ஏரியாவே.
அதுக்கு உழுக கூடாதுன்னு தான் ரெண்டு பேத்தையும் தனியா போங்கன்னு வார்ன் பண்றேன்.
எய்த்தாப்புல மச்சான் வீடு. நான் வாங்கும்போது சுற்றிலும் காடு மாதிரி இருந்தது. இப்போ நிறைய வீடு வந்துடுச்சு. ஏரியா நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நிறைய வீடு வந்துடுச்சு திருப்பூரில். அதுதான் பாண்டியன் நகர்.